ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். சொல்லுங்க எக்கோ வைக்க ஏங்க எம்கேஆர் கோமாளி வந்துட்டாருங்க.
ஹலோ ஹலோ ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தலைவர் கூத்து நல்லா நடக்கும். ஐயா மாரே பச்சேரி கிராமத்து ஆத்தா மாரே அண்ணே
ஐயா மரே தம்பி
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
எனக்கும்.
நன்றி நன்றி நன்றி. பச்சேரி கிராமம் உண்மையிலேயே அன்புக்கு பேர் போன கிராமம். இங்க போய் இந்த பெரிய குடும்பத்தை பார்த்தோம். உண்மையிலேயே தர்மம் தலை காக்கும், பசியை போக்கக்கூடிய ஊரு இந்த பச்சேரி கிராமம். அதற்கு அந்த ஒரு குடும்பம் தான் சாட்சி. உண்மையிலேயே நீங்கள் அத்தனை பேருமே அன்பில் சிறந்தவங்க. பச்சேரி கிராமத்திலே அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற உத்தமி மீனாட்சி அம்மன் முளப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு பச்சேரி முன்னாள் கணக்கு பிள்ளை மதிப்புமரியாதைக்குரிய திரு சி ரத்னம் பிள்ளை மற்றும் அவருடைய குடும்பம் CR Sundararajan அவர்களின் சகோதரர் நடத்தும் கதம்ப நாடகம். உண்மையிலேயே ஒரு வீடு கட்டினா சில வேறு, பிள்ளை வேறு, பொண்டாட்டி வேறு, பப்பாட்டி வேற கூட எழுதுவாங்க தெரியாதுன்று. ஆனா ஒரு வீடு கட்டி அந்த இல்லத்துக்கு தர்மம் புரி தர்மம் புரி அப்படின்னு பேர் சூட்டி, ஐயா இந்த பச்சேரி மண்ணுக்கு நான் வந்ததை நினைச்சு பெருமை கொள்றையா. நான் எங்க அப்பா அம்மா அதுக்கப்புறம் கள்ளிச்சேரி காளிமுனியும் 18ஆம் படியானத்தான் வணங்குவேன். மற்ற எல்லாத்துக்கும் பணிவா நடந்துக்கிறேன். இன்னைக்கு பச்சேரி கிராமத்துல உள்ள அத்தனை பேர் பாதம் தொட்டு நான் வணங்குறையா. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. உலகத்துல கோடிக்கணக்கில் காசு இருந்தாலும் செய்யறதுக்கு மனசு வேணுமையா. நாட்டில் ஒரு நாள் ஓசி புயலை கொடுத்துவிட்டு ஒரு வருஷம் சொல்லி காட்டுறாங்க. கணேஷ் புயலை கொடுத்துவிட்டு சாகுற வரைக்கும் சொல்லி காட்டுறேன். போன புரட்டாசியில் நான் தானே ஒரு ஓட்டு கணேஷ் புயலை கொடுத்தேன். ஆனா இந்த குடும்பத்தார்களுக்கு மீண்டும் ஒரு கைதட்டு கொடுக்கலாம் எல்லாருமே. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இந்த உலகம் உள்ளவரை இந்த பச்சேரி கிராமத்தையும் இந்த உணவளித்து வரக்கூடிய இந்த கர்ண வள்ளல்கள் இந்த உலக அழிகிற வரை உங்க புகழ் பேசும். மறைந்த திரு சி ரத்னம் பிள்ளை அவருடைய தவ புதல்வர் CR Sundararajan அவருடைய சகோதரர்கள் குடும்பத்தார்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, சில ஊர்லாம் பார்த்தா செகதியில் உட்காந்துருப்பாங்க போதையில். ஆனால் 1000 சேரு போட்டா பெரிய விஷயம்யா, தூக்கிட்டு போயிடாதியா பாய். அப்படித்தான் சில ஊரில் தூக்கிட்டு போறாங்க. மாநாட்டெலாம் பார்க்குறேன், 70 சேரு ஒருத்தன் சைக்கிளை கட்டிக்க போகிறேன், தூக்கிட்டு போக மாட்டேன். மைசூர் தம்பி சார் போய்ப்பா, அவன் என்னை கவனிக்கவே இல்லை. என்னை கவனி தம்பி. இன்னர் வைக்கலாமா? கொஞ்சம் இன்னர் சுச்சியை தர்றேன்.
கொஞ்சம் அப்படியே அந்த ஊப்பர் ஏத்து, ஊப்பர்
ஊப்பர். Okay okay. சாமியை கூப்பிட்டா சாமி வருமா? வரும். ஆதி ஒரு காலம், எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த பச்சேரி கிராமத்துல கட்டி காத்த சாமி ஊரா வீரம் குறையாம இருக்கா. சாமியை கூப்பிடுவோம், சேரோட அடப்படுறாங்க. அப்படிதான் ஒரு பொம்பளை ஒரு ஊர்ல ஆடி வந்துச்சு. ஒரு பொம்பளையாள் சடக்குன்னு கேமரா ஸ்டாண்டை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுச்சு. அதுக்கு அது பறவை காவடி மாதிரியே தெரிஞ்சிருக்கு. அவன் பின்னாடியே ஓடி இங்கே வரு. பெரிய தாரி இமயமலை ஏறுற மாதிரியே வந்துடுவாங்க. ஒன்று எடுக்க மாட்டாங்க, கடைசியில் பார்த்தா இருட்டா காமிப்பாங்க என்கிட்ட. ஹலோ எக்கோ இப்போ அப்போ ஹலோ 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 அன்னை தந்தை தான் வணங்கி,
அன்னை தந்தை தான் வணங்கி,
தர்மத்துக்கு பேர் போன
தர்மத்துக்கு பேர் போன
பச்சேரி அரும நல்ல கிராமத்தை நான் வணங்கி,
பச்சேரி அருமை நல்ல கிராமத்தை நான் வணங்கி,
பச்சேரி கிராமத்தில என் கட்டண கட்டழகி,
பச்சேரி கிராமத்துல என் கட்டண கட்டழகி,
மதுரையாண்ட மீனாட்சி குடியிருக்கா குங்கும பொட்டழகி, நமக்கு மீனாட்சி குடியிருக்கா குங்கும பொட்டழகி. அவோ
அன்னை தந்தை தான் வணங்கி, தாய் மீனாட்சி காப்பாத்துவா தாயே. அன்னை தந்தை தான் வணங்கி, அருமை சபையோர் வணங்கி, அருமை சபையோர் வணங்கி,
அன்னை தந்தை நான் வணங்கி பச்சேரி ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழவை கிழவங்க உள்ள நாளையில
பழைய கிழவங்க உள்ள நாளையிலே
கட்டி காத்த இந்த சாமி, கட்டி காத்த இந்த சாமி கொஞ்ச நேரம் விளையாட வா வா வா.
கட்டி காத்த இந்த சாமி விளையாட கொஞ்ச நேரம் ஓடி வா வாதாயி எந்திருவா வாதாயி.
சொன்ன சொல்ல மாறாது என் கருப்பே சொல்வாக்கு தப்பாதுடா.
இறங்கி வாடா
கருப்பே வந்தானா கட்ட வண்டி உடையுமுடா, எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா.
கருப்பு சொன்ன சொல்லு மாறாதுடா. ஏன் கருப்பு சொல்வாக்கு தப்பாதுடா.
என்ன நினைக்குது இந்த பச்சேரி அத்தனை மக்களை காக்க வந்த சாமி என்ன நினைக்கிறாக? ஏனந்த தாமதம் ஒண்ணு களியறி கோடாங்கிக்கு தெரியலம்பு. ஆடாரு கழுத்து போல.
தாயி மந்தையம்மா, தாயி அழமா மந்தையம்மா,
அஞ்சு சட பரசி வர பொல்லா போயா சாமி. அழகு சட பச்சேரி மந்தையம்மா, இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க நீ ரோசாக்காரித்தா. பச்சேரி மந்தையம்மா உனக்கு முத்துமாரி காளி இன்னும் பேரு வச்சு தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா எங்க பச்சேரி பாட்டே சொன்னாரா, தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் உன் பேரு வைக்கிறேன்னு சொன்னாரா. சொன்ன சொல்லும் அழங்கிருச்சா? இல்ல பச்சேரியில நீ இருக்கிறது உண்மையா?
வாதாயி அஞ்சு சரபரசி வர இந்த ஊரை காக்கும் மந்தையம்மா தாயி எந்திரிச்சு ஓடி வாமா, உன் பிள்ளைகளை காப்பாத்த எந்திரிச்சு வாதாயி வாதாயி. அஞ்சு சரபரசி வர அழகு சர தோரணமிடு, அழகு சர தோரணமிடு தாயி வாதாயி.
தங்கச்சி வந்துட்டாடா அண்ணனை காணா முன்னு அலமோதுராடா. என் நொண்டி போய பாண்டி முனி, என் 18ஆம் படியா கலிஜரி காளி முனியே, அண்ணங்கிற காணா முன்னு தங்கச்சி அலமோதுராடா. உடமரத்துல படுத்துட்டியாடா கிளட்டு பயல. சரி கம்மா அந்த பிரகரண்டா வலது கை கொடுத்தியே காளிமுனி ஐயா, என் நொண்டி பயல ரோஜா மங்கிருச்சாடா.
உன் புள்ள கூப்பிடுறா, எங்கடா இருக்கா ஐயா? பாண்டி முனி ஐயா, கருப்பா காளி முனி ஐயா, நொண்டிக்கால சப்பானி எங்கடா இருக்கா? வாடா, ஓடி வாடா ஐயா பாண்டி முனி ஐயா.
வாடா, இறங்கி வாடா.
மதுரை நல்ல மாநகரா மேல மடக்கம்மாயா பாண்டிய, நீ மேல மடையில சிரிச்சு விளையாண்ட அந்த கம்மா மறந்துருச்சா? கருப்பா யூரினில படுத்து தூங்கிட்டியாடா? என் ரோசாக்கார தங்கமுடா, என் பாண்டி முனி எந்திரி.
பாண்டி முனி ஐயா, மதுரை நல்ல மாநகரம் ஐயா, மேலமட கம்மா ஏதோ உனக்கு விளையாட்டு மைதானமா? வாடா, இந்த கருப்பாய் உருணி விட்டு வாடா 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 வாடா.
மலையாள நாட்டுல அங்க பேரு சொல்ல பிள்ளை இல்லடா. என் கருப்பனை தத்தெடுத்து வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியலப்பு. நீ ரோஜாக்காரே ஆயிரம் யானைக்கு சமமுடா கருப்பு.
எங்கடா தூங்கிட்டியா? எங்க உன் அருவா கரைய வச்சிருச்சா? எந்திரிச்சு வாடா கருப்பு, சுருட்டு வாடா அடிக்கிறடா, எங்கடா காணண்டா, வாடா
அருவா அலசுதடா
ஓடி வாடா
பச்சரில கருப்பே குதிரை பறக்குதுடா. கொஞ்ச நேரம் எந்திரிடா, நீ ரோஜாக்காரன்டா, வயசாகி போச்சாடா, ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா.
வாடா. உன் அருவா மங்கிருச்சாடா கருப்பா, தூங்கிட்டியா? எந்திரிச்சு ஆடி வா, உன் முன்ன கூப்பிடுறான், வாடா வாடா
ரெட்ட நல்ல சாட்டையாடா,
ஓடி வாடா
ரெட்ட சாட்டை கையில பந்த வச்சு ஹரிராம கோயந்தான்னு உன் பேரு வச்சு
ஓடி வாடா எங்க இருப்பா. நீ ஆவேசமா ஓடி வாடா வாடா.
ஒத்த காலு சப்பானியா
ஏ சப்பாடி வாடா.
அவனுக்கு ஒரு காலம் நொண்டியப்பு. என் நொண்டி பயல ரொம்ப நாளா காணாமுடா.
ஒத்த காலு சப்பானியடா. ஏ சப்பானியே, உனக்கு ஒரு காலம் நொண்டி ஏடா, எங்க அப்பா வாடா ஓடி வாடா.
ஒத்த காலு சப்பானியா அவனுக்கு ஒரு காலம் நொண்டியாடா. உனக்கு நொண்டி சோனையானு நொண்டி கருப்பனு பல பேரு உண்டு.
கள்ளிச்சேரி கம்மா எனட்ட 600 வருஷமா 21 வருஷமா என்னை பின்தொடர்ந்து நாடு ஊரா பேரு வாங்க வச்சுக்கிற கடுப்ப உத்தாங்கரையில தண்ணி குடிச்சது சரளையா, உடமுள்ளு குத்தி படுத்துட்டியாடா இளவா.
காளி முனி ஐயா, கள்ளிச்சேரி கம்மாண்டா ஐயா, 600 வருஷம் உனக்கு உடம்புறம் தான் படுக்க 3 அடி உளுத்து தண்ணி என்ன வத்தடா. எங்கடா இருக்க? வாடா, உன் புள்ள கூப்பிடுற, வாடா வாடா
கள்ளிச்சேரி கம்மாயாடா உனக்கு கிழக்க தலை வச்சு படுத்த எடா கிழவா.
வாடா.
கள்ளிச்சேரி பொட்டலை விட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு பச்சேரி கிராம மக்களை காக்குறதுக்கு கொஞ்ச நேரம் என் சீமானே வா வா வா.
காளியம்மா தாயி வாதாய்,
ஊரு திரண்டிருச்சு உள்ள,
ஊரு திரண்டிருச்சு. ஏ புள்ள
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள, ஒத்துமையாயிருச்சு நாடு திரண்டிருச்சு ஐயா மாமா,
நாடு திரண்டிருச்சு ஏ மாமா.
நாடு திரண்டிருச்சு ஐயா மாமா. எங்க சாமி ஊரா ஒண்ணு கூடிருச்சு ஏழலாமா பாய்.
எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா ஏலேலோ எல்லோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
கருப்பு காளிமுனி ஐயா
கூட வாடா, கூட வாடா
சேர்ல உக்காந்ததுனால சாமி வரல. தடையா இருந்தா கிளப்பி இருக்கும். அந்த சாமி ரெண்டு சாமி உண்மையான சாமி தாத்தா. மலையேறிக்க கூப்பிடும் போது வா. இப்போ சும்மா கூப்பிட்டு பார்த்தேன், வந்துட்டு இல்லை அப்புறம் வாத்தா.
தம்பி. இந்த
சரி 90 ரூபாய்க்கு சொல்லவா? 90 இல்லையாப்பா, அது ஏறிக்கிறேன். அதுவா அதுவா ஏறணும் அதே சாமி. ஆமா ஏற யாரு விஜயவா? காலை பொட்ட வரைக்கும் முண்டை ஒரே வெள்ளத்துல வச்சா ஒருத்தைய மட்டும் தீப்பெட்டி பிடிக்கலன்ட்டானா உல வைக்கிறதுக்கு. இங்க என்ன நடந்திருக்கு? விஜய வர சொல்லி என்ன கறவை மாட்டுக்கு பத்திட்டு போக போறியா? அது பாவம் வயிற்று பொழப்புக்காக. நேற்று போன மேடையில வலிக்கு விழுந்து அந்த பிள்ளை வரல, சிமெண்ட் மூட அந்த போய் கிடக்கு.
பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான என் பாச உறவுகளே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் சிறந்து விளங்கக்கூடிய பச்சேரி கிராமத்தார்களே, ஆண் சிங்கங்கள் அத்தனை பேரையுமே நான் ஒரே ஒரு உத்தமராகத்தான் என்னைக்கு வணங்குவேன். கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன் உங்க எல்லாத்தையும். பெண்களை பூரா அன்னை தெரசாவா நினைச்சு வணங்குறேன். ஆத்தா பொம்பளையாள் கை தட்ட மாட்டீங்களே, எப்படி தட்டுவிய? முதல்ல உள்ள நகை கடை ஊரா உங்க கடை தானே, தட்ட மாட்டேன். இப்படி கிசுமுக்கு தானே ஆம்பளை தண்ணியை போட்டு புழக்க போறேன். அடிச்சதுக்கப்புறம் அப்புறம்.